ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. அல்வான்னு சொன்னாலே எல்லாருக்கும் நாக்கில் எச்சி ஊற ஆரம்பிச்சிரும். பத்து நிமிஷத்துல அல்வா செய்ய முடியும்னா யார் தான் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ஜவ்வரிசி அல்வா ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சும்மா சூப்பரா இருக்கும். வாயில வச்சோன்னே வெண்ணையா கரைஞ்சு ஓடிடும், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். இப்ப இந்த டேஸ்டியான இன்ஸ்டன்ட் ஜவ்வரிசி அல்வாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சி ஜார்ல மாவு ஜவ்வரிசி சின்ன கப்ல ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி குட்டி கப்பு தான் எடுத்திருக்கேன். இந்த கப்புக்கே நமக்கு நிறைய அல்வா வந்து கிடைக்கும். எனக்கு ஒரு அரை கிலோ அல்வா பக்கமா கிடைச்சிருந்தது. இப்போ இதோடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் மாவு ஜவ்வரிசி நல்லா பெருசு பெருசா இருக்கிறத ஆட் பண்ணியிருக்கேன். நீங்க நைலான் ஜவ்வரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ஜவ்வரிசியை நல்லா பவுடரா அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்ச ஜவ்வரிசியை நான் இந்த பாத்திரத்துக்கு மாத்தி வச்சுக்கிறேங்க. எந்த அளவுக்கு ஃபைனா அரைச்சிருக்கேன்னு பாருங்க. இப்போ எந்த கப்ல நம்ம ஜவ்வரிசி அளந்தமோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியோட தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்துட்டேன். நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்றதுக்குள்ள ஜவ்வரிசியில தண்ணி எல்லாம் நல்லா இழுத்துரும். நம்ம ஜவ்வரிசியை ஊற வைக்காம தான் இந்த அல்வா செய்ய போறோம். அதனால தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இது இருக்கட்டும். அல்வாக்கு வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாங்க. பாத்திரத்துல ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை, ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. கலருக்காக நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்க வேணும்னா முழுக்க நாட்டு சக்கரையிலேயே செஞ்சுக்கலாம், இல்லைன்னா வெல்லத்திலேயே செஞ்சுக்கலாம். சக்கரை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு வெல்லத்துக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கோங்க. வெல்லம் நல்லா முழுமையா கரையிற அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம்லாம் தேவை கிடையாது. வெல்லம் கரைஞ்சி வந்தா மட்டும் போதும். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். வெல்லம் நல்லா சுத்தமா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை அப்படியே இன்னொரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இன்னொரு பேனில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை வடிச்சுக்கிறேன். நல்லா வடிச்சிட்டேன். இந்த மாதிரி செய்யறனால தூசுக்கள் எல்லாம் இல்லாமல் நம்ம அல்வா சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வெல்லத்தை சேர்த்தாச்சு. இதே பேனில் நம்ம ஊற வச்சிருக்கிற ஜவ்வரிசியை ஆட் பண்ணிக்கலாங்க. ஜவ்வரிசி நல்லா தண்ணியெல்லாம் இழுத்து எந்த அளவுக்கு கெட்டியாயிருக்கு பாருங்க. இப்போ ஜவ்வரிசி மாவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சாறு நிமிஷம் அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்துட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கலர கலரவே நல்லா கெட்டியாக இருக்கு பாருங்க. நமக்கு இந்த மாதிரி நல்லா சுருண்டு கலந்து வரணும். இந்த அளவு கெட்டியானதுக்கப்புறம் இதோடவே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட கலந்து விட நமக்கு அப்படியே சில்கி கன்சிஸ்டன்சிக்கு வரும். நல்லா கிளாஸியாக இருக்கும் பார்க்குறக்கே அல்வா. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கேன். நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது பாருங்க. நமக்கு வெள்ளை பா வெள்ளை தண்ணியோடையே ஜவ்வரிசி மாவும் நல்லா வெந்து அல்வா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும்.
நல்லா இந்த அளவுக்கு பேனில் ஒட்டாமல் வருது பாருங்க. இப்போ இந்த டைமிங்கில் நம்ம அல்வாவை வெளியே எடுத்துட்டு அடுப்பில் தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஃப்ரை ஆன முந்திரி பருப்பை அல்வாவோடையே ஆட் பண்ணிக்கலாம். நெய்யோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்க இருக்க நமக்கு அல்வா அப்படியே சுருண்டு பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். இப்போ பாருங்க, நம்ம அல்வா எந்த அளவுக்கு சுருண்டு வந்திருக்குன்னு, பார்க்கவே எவ்வளோ கிளாஸியாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்ல சில்கி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வெளியே எடுக்கணும். இப்போ நம்ம அல்வா நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஜவ்வரிசி அல்வா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சாத்து ஈஸியாக செஞ்சாச்சு. ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது தான். நம்ம இதில் சர்க்கரை யூஸ் பண்ணலை, நெய்யுமே அளவாக தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு நெய் சொட்ட சொட்ட வேணும்னா நீங்கள் இன்னி கூட நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்குங்க. வீட்டுக்கு ரிலேஷன்ஸ் வந்துட்டாங்கனாலோ இல்லை கெஸ்ட் வந்துட்டாங்கனாலோ டக்குன்னு செய்யறக்கு இந்த இன்ஸ்டன்டான ஜவ்வரிசி அல்வா ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சாப்பிட்றவங்க எல்லாம் உங்களை பாராட்டிட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த இன்ஸ்டன்ட் ஜவ்வரிசி அல்வாவை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.